இந்த மாதத்திலே தேவன் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அது என்ன வாக்குத்தத்தம்? உன் இலைகள் உதிர்ந்து போவதில்லை, உன் கனிகள் என்ன பண்ணுவதில்லை, கெட்டு போவதும் இல்லை. ஹல்லேலூயா. வசனம் வார்த்தைகள் வரும் பொழுது அது ஜீவன் உள்ளதாக இருக்கிறது. அது எப்படி இருக்கிறது? ஜீவன் உள்ளதாக இருக்கிறது. ஆகவே அந்த வார்த்தைகளை நம்ம அந்த ஒரு நாளிலே நம்ம கேட்டு அப்படி விட்டு விடுகிறதல்ல, அதை இருதயத்திலே நாம் தியானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தைக்குள்ள என்ன இருக்கிறது? ஜீவன் இருக்கிறது. ஆகவே எது நம்முடைய வாழ்க்கையிலே உதிர்ந்து போகிறது போல கெட்டு போகிற ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால் இந்த வசனத்தை பிடித்து நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. வானமும் பூமியும் ஒளிந்து போனால் இந்த வார்த்தைகள் என்ன பண்றதில்ல, ஒளிந்து போவதில்லை. வசனத்தை அனுப்புகிறது கர்த்தர், அதை சபைக்கு பேசுகிறவர் கர்த்தர், அதை நிறைவேற்றுகிறவர் கர்த்தர். அது யாருக்குன்னா யாரு விசுவாசித்து அந்த வார்த்தைகளை தியானம் பண்றாங்களோ அது அவர்களுக்கு. ஹல்லேலூயா. ஆமா, சபையில வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீட்டுல சும்மா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சும்மாவே இருக்கும் அந்த வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. வேதத்துல சகல வாக்குத்தத்தங்களும் இருக்கிறது. வீட்டுல பைபிள் இருக்கிறதுனால இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வீட்டுக்கு வருவது இல்லை. ஹல்லேலூயா. இந்த வேதத்துல இருக்கிறது எல்லாமே வாக்குத்தத்தம். நம்முடைய வீட்டுல அப்படியே ஒரு மூலையில நம்ம வச்சிருந்தோம்னா அந்த வாக்குத்தத்தம் நமக்குரியது அல்ல. ஹல்லேலூயா. யார் அதை ஒருவர் தன்னுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதை அறிக்கையிட்டு விசுவாசித்து தேவனோடு பேசுகிறார்களோ அவர்கள்தான் அதை சுதந்தரித்துக் கொள்கிறவர்கள். ஹல்லேலூயா. ஆகவே நீங்க வேதம் என் வீட்டில் இருக்கு பிரதர், அதனால ஆசீர்வாதமே இல்லை. அதை நீங்க படிக்கிறீங்களா? அங்கதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. அதை தியானம் பண்றீங்களா? அங்கதான் ஆசீர்வாதம் இருக்கிறது. அதை குறித்து தேவனோடு நீங்க பேசுறீங்களா? அங்கதான் ஆசீர்வாதம் இருக்குது. பைபிளை வீட்டில் வைக்கிறதுனால என்ன பிரயோஜனமோ இல்லை. ஹல்லேலூயா. அது ஒரு பாட்டு மூலையில இருக்கும், அதுவும் ஒரு புஸ்தகம் போல எப்படி இருக்கும், மூலையில இருக்கும். ஆகவே நம்ம வேதத்தை வைத்திருக்கிற நீங்க வார்த்தைகள் கிடைக்கும் பொழுது அதை தியானம் பண்ணுங்க. அந்த வசனங்களை நீங்க திரும்பவும் அதை பேசுகிறவர்களாய் மாறுங்க. ஹல்லேலூயா. என்னுடைய இலைகள் உதிர்ந்து போவதில்லை, கனிகள் கெட்டு போவதில்லை. உங்களுடைய கனிகள், ஆவிக்குரிய கனிகள் கெட்டு போகாமல் ஆவியானவர் அதை மகிமையாய் கொண்டு சேர்க்க விரும்புகிறார். அதை உங்களுடைய கையிலே கொடுத்திருக்கிறார். நீங்க அதை பிரயாசப்பட்டு ஜெபிக்கிற வேளையில அந்த கனிகள் கெடாதபடி தேவன் பாதுகாத்துக் கொள்வார். பச்சையான ஒலிவ மரத்தை போல இருப்பேன்னு சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு. ஆகவே நீங்க என்ன பண்ணணும்? அந்த பச்சையா இருக்கும்படியா தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கணும். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆகவே வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, அதை இருதயத்திலே தியானம் பண்ணுங்க. இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. வேதம் அதான் சொல்லுது, அவன்தான் பாக்கியவான், அவன்தான் பாக்கியவான். வேதம் இருக்குது பிரதர், சந்தோஷம், அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. தியானம் பண்ணுகிறவன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆகவே வசனத்தை நீங்க இந்த மாசத்துல நல்லா தியானம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.